குடியிலிருந்து விடுபட chennai ஜீவன் கேர்.
தொடர்புக்கு nine zero two five nine one two three four five nine double four five nine five six seven eight nine.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன ரெண்டு படம், அதாவது ஒன்று வந்து பேட்டை, இன்னொன்று வந்து viswasam. அதில் வந்து viswasam படத்தோட ஃபோர்த் டே ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக நாங்கள் ரோகிணி தேட்டர் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் டே எப்படி ரிலீஸ் ஆச்சோ அதே க்ரௌட் வந்து இன்றைக்கி ஃபோர்த் டேவும் கேரி ஆகுது. அதுவும் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் எலிமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பீப்புள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாருமே படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம்.
தலை படம்னா நல்லாயிருக்கும். அதுவும் நல்ல ஒரு குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும் அப்படின்றது ரொம்ப ஒரு நல்ல மெசேஜ் மெசேஜ் மெசேஜ்.
படம் சூப்பர் சார், படம் சூப்பர்.
படம் நல்லா இருந்தது சார்.
வாசம் செம்ம மாசு தல படம்.
சூப்பர் தல,
சூப்பர் பக்கா தலை கெத்து sir.
Nice sir,
super movie.
நல்லா இருக்குது படம்,
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு மூவி, ஃபேமிலியோட பார்க்கலாம்.
தளபதி ஃபேன் ஃபர்ஸ்ட் டைம் தலை படம் பார்த்து அழுதுட்டு வந்திருக்கேன். தரமான படம்.
சூப்பருங்க
படம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்துச்சு சார் படம்.
நல்லா இருக்கு படம். எப்படி
நல்லா இருக்குண்ணா? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
மியூசிக்ல எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா ஃபேமிலி படம்ண்ணா.
நல்லா ஃபேமிலி படம் சூப்பர்.
நல்லா ஆக்டிங் இந்த படத்துல எப்படி?
பயங்கரமாக இருக்கு. Thanks.
சூப்பராக இருந்துச்சு.
உங்களுக்கு எந்த பாட்டு ரொம்ப பிடிச்சது?
கண்ணான கண்ணை.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா வேற லெவல். அருமையாக இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்த படம் இதுதான்.
சூப்பராக இருக்கு. சூப்பர், நல்லா கெத்து. எமோஷனல் மூவி சூப்பராக இருக்கு.
படம் சூப்பர்ண்ணா, டாப் டக்கர்ண்ணா.
நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு. நல்ல ஃபேமிலி எல்லாரும் ஃபேமிலியாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கு.
கண்ணு கலங்கி இருக்கு.
அது கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இருந்தது படம்.
ஆறு மாதத்தில்
தலை தாறு மாதிரி பார்த்தீங்களா? மூணாவது கட்டு போனால் இன்னைக்கு போகணும். ஃபஸ்ட்டு போயிட்டு தான் இங்கே வரணும். அதனால தான் வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஆறு மணி ஷோக்கு புக் பண்ணிட்டு டேரெக்டாக அங்கே தான் போக போகிறேன் கட்டு போட.
சிவாவோட different direction Viswasam.
Yeah, good good family sentiment.
Very good, awesome.
Super ji, super ji, மாசா இருக்கு
படம். வேற லெவல் தான்.
சர்க்கார் சாமியா நல்லா இருக்குது
படம். சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
வேற லெவல்
Second half super.
தலைவர் தகப்பனா சூப்பராக அடிச்சிருக்காரு. சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
பார்க்கலாம். Super super movie.
Super ji.
செம்ம படம். சூப்பர் சூப்பர், செம்மையாக இருக்கு.
Super bro,
super.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருக்கும் படம். சூப்பராக இருக்கு படம். சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ.
ஜி படம் மரண மாசு ஜி. கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு நிஜமா. என் தலை இது வரையும் இது மாதிரி நடிச்சதே கிடையாது. சத்தியமாக சொல்கிறேன், கண்ணு கலங்கிடுச்சு. Super G.
நல்லா இருக்கு தலை, நல்லா இருக்கு.
நல்லா நல்லா
படம் நல்லா இருக்குது சார், பயங்கரமாக இருக்குது, செம்ம நல்லா இருக்குது. அஜித் இதுமாரி நாங்கள் பார்த்ததே இல்லை. நான் தலை ரசிக்கிறேன். நான் மூணாவது டைம் பார்க்குறேன் இந்த படம். அவ்வளோதான், படம் பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலு.
இந்த மாதிரி படம் இன்னும் வரணும்னு நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி படம் அஜித் நினச்சா இன்னும் வேறு லெவல் ஆகிடுவார். பயங்கரமான படம் இது. டிரெக்ட் அவர் வந்து செஞ்சிட்டார், வச்சு செஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும். அஜித்தை வச்சு அவர்கிட்ட வச்ச நம்பிக்கை வந்து நல்லா பண்ணிடுறாரு. அஜித் வேறு லெவலில் மாற்றிட்டாரு. அவர் அவருக்கு மேலே வச்சிருந்த நம்பிக்கை வந்து இதில் ஃபுல்லாக முழுமை அடைஞ்சிச்சு.
படத்தில் நீங்கள் ரசித்த ரொம்ப ரசித்த மொமெண்ட் என்ன எது சொல்லுவீங்க?
காமெடிலாம் எல்லாம் ஓகே, செம்மையாக இருந்துச்சு. ரோபோ சங்கர், அம்பிராமையா சார் எல்லாம் செம்மையாக செம்மையாக பண்ணியிருந்தாங்க. சென்டிமெண்ட் தான் படத்தில் செம்மையாக இருந்துச்சு. மற்ற ஃபைட் சீன்லாம் தாறு மாதிரி. சிவா வந்து பயங்கரமாக பண்ணிட்டாப்புல, அந்த அளவுக்கு சான்ஸே இல்லை. ஆனால் கிளைமேக்ஸில் தான் படத்தை படம் ஃபுல்லாக லாஸ்ட் சீனில் தான் எல்லோரும் இதோ என் மச்சாலாம் அழுதுட்டான், என் மச்சாலாம் அழுதுட்டான்.
எல்லாத்தையும் கண்ணு கலங்கு கண்ணு கலங்க.
அந்த அளவுக்கு படம் சான்ஸே இல்லாத படம்.
நான் இதுவரை இது மாதிரி க எந்த படத்துக்கு கண்ணு கலங்கினது கிடையாது. இந்த படத்துக்கு தான்.
என் தலை இது மாதிரி நடிச்சதே கிடையாது.
அஜித் படம் அதிகமாக நான் பார்த்ததும் கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஷோ. அதாவது படம் பார்க்கணுன்ட்டு ஆறு மணிக்கு நான் வந்து பார்த்து கண்ணீர் வடிச்சிட்டேன்.
விஜய் ஃபேன்
விஜய் ஃபேனா நீங்க? விஜய் ஃபேன் வந்து தலை படத்தை எப்படி இருந்தாலும் ஃபீல் பண்றீங்க இந்த படத்தை?
ஆமாம், விஜய் ஃபேன்.
சென்டிமெண்ட்
இல்லை, சென்டிமெண்ட்டு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த சென்டிமெண்ட்டுக்கோசம் தான் நான் வந்து பார்த்தேன். ஃபேமிலி பார்க்குற மாதிரி இருக்குன்னாங்களா, சரி அதான் பார்க்கலான்னு சொல்லிட்டு நைட்டு டியூட்டி முடிச்சுட்டு காலைல அஞ் நாலரை மணிக்கு கிளம்பி வந்தோம்.
சென்டிமெண்ட்லாம் பட்டாசாக இருக்குது. மத் எவன் எவன் என்னென்ன சொன்னானோ டான்ஸ் ஆட தெரியாதுன்னாரு, டான்ஸ் பட்டே கிளப்பிட்டாப்புல. சென்டிமெண்ட்டு வரவே வராதுன்னாங்க. உள்ளே போய் பாருங்கள் சென்டிமெண்ட்டு அந்த அளவுக்கு சான்ஸு மாசு அந்த அளவுக்கு தாறுமாறாக கொடுத்துக்கிறாரு என் தலை. வேறு ஆனால் சிவாவுக்கு ரொம்ப thanks. எங்கள் தலைக்கு ஒரு சு குட்டு.
சூப்பராக பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்லாம் எதை சொல்லுவீங்க?
அஜித் எல்லாமே சூப்பர், எல்லாமே சூப்பர்.
ஏஞ்சி கை தட்டின சீன் அந்த மாதிரி இல்லை, ஏதாவது ஒரு சீன் எல்லாருக்குமே வந்து ஒரு கை தட்டு.
தலை சூப்பராக பண்ணியிருக்காரு.
இப்போ வந்து படம் பார்த்துருக்கீங்களே,
நல்லா இருக்கு சார் படம், சூப்பராக இருக்குது. என் தலை நல்லா நடிச்சிருக்காரு. அண்ட் எல்லாரும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய்
பாட்டு, அந்த தூக்குத்தர பாட்டு, சாங்கு, அலப்பறை, அந்த மதுரை ஸ்லாங்கு எல்லாமே நல்லா வந்திருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு. நான் எந்த வாரம் பார்க்கணும், திருப்பி வந்து பார்க்கணும்.
சிவா சாரோட திருப்பி அஜித் சார் காம்பினேஷன் தான் நீங்கள் எப்படி பார்ப்பீங்க அந்த படத்தை?
ஆ இன்னும் எதிர்பார்க்குறோம், இன்னும் நல்லா சூப்பராக வருன்றது வேறு லெவலில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லபடியாக பார்க்குறோம்.
மக்கள் எல்லாம் ரெடிமே கிடைச்சி படம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சின்னு சொல்லுவாங்க. சென்டிமெண்ட்டெல்லாம் வந்து எல்லாருக்குமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். அண்ட் இதே மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் kalakkal cinema க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. டடா.